அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது விடாதா என காத்துக்கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக பயிற்சியால் நல்ல செய்தி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை எப்படி அமைகிறது என்ற கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக மார்ச் பதினான்காம் தேதி செவ்வாய் ஜென்ம ராசியை விட்டு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் சனியுடன் இணைவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் ஜென்ம ராசியை விட்டு விலகுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இது மட்டுமல்லாது முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சனியை விட்டு விலகி மூன்றாம் இடமாகிய ஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் இது பல செய்தி நிச்சயமாக உண்டு என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக நிச்சயமாக அமைகிறது மகர ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகளின் அமைப்பை மார்ச் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை ஆராய்ந்து பார்க்கும்போது போது ஒரு நல்லதாது நடந்துவிடாதா என இயக்கத்தில் காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக அடுத்தடுத்து நிகழும் கிரக பயிற்சியால் நல்ல செய்தி நிச்சயமாக உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய நடுநிலை தவறாத நீதி தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனியுடன் கும்பராசியில் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனும் சனிக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இணைந்து சஞ்சரிப்பது நிச்சயமாக ஒரு நல்லதாவது நடந்துவிடாதா என எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு மாறுதலை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சார அமைப்பாக இந்த மூன்று கிரகநிலைகள் கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது பதினான்காம் தேதியிலிருந்து செவ்வாய் கும்பராசியில் வலுவாக அமரப்போகிறார் இது ஓரளவிற்கு ஆதகமற்ற அமைப்புதான் என்றாலும் கூட ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயுடன் தனியுடன் செவ்வாய் இணைவதால் நிச்சயமாக சின்ன சின்ன சங்கடங்களும் தடைகளும் ஏற்படும் ஏனென்றால் சனி செவ்வாயின் பார்வையால் சில எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு ஆனால் கோல்சார விதியின் அடிப்படையில் விதிவிலக்காக செவ்வாய் மற்றும் சுக்கரன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கர மங்கள யோகமும் நிறைந்து கிடைக்கிறது எனவேதான் நீடன் இணைந்த செவ்வாயின் அமைப்பால் மிக பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துவதோடு ஜீவனாதிபதி கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய ஆயுள் காரகனாக இருக்கக்கூடிய சனியுடன் மங்கள காரகனும் சுகாதிபதியாக சுகங்களை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக சுக்கரனும் இணைந்து மேலும் கும்பராசியில் சஞ்சரிப்பது குதூகலமும் கொண்டாட்டமும் வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் பல்வேறு விதங்கள்ல இந்த வாரத்தில் கிடைக்கப் போகின்றன என்பதை தெளிவாக உறுதிப்படுத்த சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு அமைந்திருக்கிறது மிக சிறப்பாக பதினான்காம் தேதியிலிருந்து மிக வலுவாக சூரியன் தனியை விட்டு விலகி சஞ்சரிக்கப் போகிறாருங்க இதுவும் மிக பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு கிரகம் ஆறுதலாக பார்க்கப்படுகிறது தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் வலுவாக அமரப்போகிறாருங்க அங்கு ஏற்கனவே ராகு மற்றும் வக்ரகதியில் வதற்கு முன் நீச்சம் பெற்று புதன் சரிக்கிற ஆருங்க இந்த கிரக நிலைகளுடன் சூரியன் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது புத ஆதித்ய யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது கிரகங்களின் இயக்கத்தை பாதிக்கக்கூடிய வகையில் வாய்ந்த ராகுவுடன் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இணைவதால் பல்வேறு வகையான அலைச்சல்கள் சிரமங்கள் நிச்சயமாக குறைவதற்கான ஒரு சூழ்நிலையும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய பல நல்ல நிகழ்வுகளாக பல விஷயங்களை மனதிற்கு நிறைவாக செய்வதற்கான யோகம் உண்டு ஏனென்றால் ஒன்பது கிரக நிலைகள்ல ஆறு கிரக நிலைகள் இரண்டே ராசியில் சஞ்சரிக்கின்றன சனி சுக்கரன் செவ்வாய் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் கும்ப ராசியிலும் ராகு புதன் சூரியன் போன்ற கிரகநிலைகள் மீன ராசியிலும் வலுவாக சஞ்சரிப்பது நிச்சயமாக மாறுதலும் எதிர்பாராத ரெட்டிப்பு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வாரத்தை மாற்றுவதால் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கின்றன குரு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிகவும் வலுவாக குரு சிறப்பாக சஞ்சரிப்பது நிச்சயமாக பல்வேறு வகையான தடைகளை விளக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகுவதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட அனைத்து விதமான பணிகளையும் கனகச்சிதமாக கச்சிதமாக முடித்து கொடுப்பாருங்க குடும்பத்திற்கென நேரம் ஒதுக்க முடியவில்லையே என்று வருத்தப்பட்ட சூழ்நிலையில் நிச்சயமாக மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது திட்டமிட்டபடி பல பணிகளை மிக சிறப்பாக செய்வதற்கான யோகத்தை குரு உறுதிப்படுத்திக் கொடுக்கிறாருங்க மோட்ச கேது அவரது சமபலம் பொருந்தியின் ஆட்சி வீடான கண்ணிராசையில் அமர்ந்திருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள் கருத்துகள் போன்றவை மனதில் ஏற்படாமலும் பெரிய அளவிற்கு எதிர்மறையான சிந்தனைகளை மனதில் கொள்ளாமல் அனைத்து விதமான பணிகளையும் நேர்முறையான வழியில் சிந்தித்து எதிர்பாராத முன்னேற்றத்தை பெறுவதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் இது மட்டுமல்லாது சந்திரன் பெரும்பாலும் இந்த வாரத்தில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வேற்றிருக்கிறாருங்க எனவேதான் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக உங்களுக்கு இனிமையாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை நவ கிரகங்களின் அமைப்பு தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகின்றன இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் மேலும் கநிலைகளின் அமைப்பு காரணமாக சாதகமான விஷயங்களாகவும் சாதகமற்ற விஷயங்களாகவும் எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் சாதகமான விஷயமாக பார்க்கப்படுவது குரு வலுவாக சஞ்சரித்து கொண்டிருக்கிறார் இதன் காரணமாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல சுப நிகழ்வுகள் நிச்சயமாக உண்டு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக ஜென்ம ராசியில் உச்சம் பெற்றிருந்த ராசியின் ராஜயோகாதிபதியான செவ்வாய் ஜென்ம ராசியை விட்டு விலகி இரண்டாம் இடம் ஆகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் ராசியின் அதிபதியுடனும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனுடனும் இணைவதால் யோகம் நிறைந்து கிடைக்கப் போகிறது எனவே இந்த தருணத்தில் இந்த சனியனுடைய இணைவு காரணமாக செவ்வாயினால் பல மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிட்டுவதற்கான யோகம் உண்டு சுக்கரமங்கல யோகம் விபரீத சுக்கரமங்கல யோகமாக அமைவதால் மகர ராசிக்காரர்களுக்கு அதிரடியான நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் உங்களுடைய முயற்சிகள் பயனளிக்கக்கூடிய வகையில் புதிய வேலை வாய்ப்பு தொழில் ரீதியான பணிகள் புதிதாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் போன்றவை மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது அது மட்டுமல்லாது தைரியஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறார் சூரியன் ஏனென்றால் ராகு மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது இணைந்து புதன் சஞ்சரித்துக் கொண்டிருக்க ஸ்தானம் வெற்றி ஸ்தானம் வலுப்பெறுவதால் பல்வேறு பணிகளில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும் திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களையும் கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு மூச்சக்கரகரான கேதுவும் அதையே உறுதிப்படுத்துகிறார் ஆனால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய நிகழ்வாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுவது இரண்டாம் இடம் ஆகிய தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார் மகர ராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நிச்சயமாக சனியுடன் இணைவதால் வாக்கு ஸ்தானம் வலுப்பெறுகிறது எனவே தேவையில்லாத வார்த்தைகளால் மன வருத்தத்தை சந்திப்பதற்கான சூழ்நிலை ஏற்படலாம் எனவே சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும் மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்